ஒரு ஏற்கனவே நான் சொல்லியிருந்த மாதிரி ஒரு நற்செய்தி. அதாவது நம்ம ரொம்ப நாளமா எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஜீவன் முத்தர்கள் சுயசரிதம் மொத்தம் ஐந்து பாகங்கள். தெரியுதுங்களா வரிசையா? தெய்வமே, ரொம்ப நாளா நம்ம ஏதோ வருது எப்போ வருதுன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
ம்.
இது மொத்தமாக ஐந்து வால்யூம்கள் வரிசையா ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து. சரிங்களா? தெரியுதுங்களா? கேமரால பார்த்து பார்க்க முடியும் அல்லவா?
சரிங்க.
ஸோ இதை வந்து தெய்வ அருளால ஒரு பெரிய டீம் ஒர்க்குன்னு சொல்லாங்க. நெடுங்காலமாக மெதுவாக போன ஒரு டீம் ஒர்க் இது. இதில் வந்து டைப் பண்ணுறதுக்கு எவ்வளவோ பேர் உதவி பண்ணியிருக்காங்க. பல விதத்திலும் அதை அச்சுக்கோக்க, அந்த அதில் பிழை திருத்தம் பார்க்கக்கூடிய மெய்ப்பு நோக்குதல், அதில் இருக்கக்கூடிய அந்த படங்கள், அனந்தா தேவர்களுடைய அவங்களுடைய நிழற்படங்கள், அந்த ஒளிப்படங்கள்லாம் கொடுத்து உதவுனவங்க நிறைய பேர், சரிதங்களை பகிர்ந்தவங்க நிறைய பேர். அந்த காலத்துல மரணமிலா பெருவாழ்வு அப்படின்னு முதல் முதல்ல ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல மெய்வழி வரதராஜானந்தர் தாத்தா அவர்களோட மெய்வழி பத்மநாதானந்தர் மாமாலாம் சேர்ந்து அவங்க ஒரு தொகுப்பா வந்து ரெடி பண்ணாங்க. இருபத்தி ஏழு அனந்தாதி தேவர்களுடைய சுயசரித பகுதி அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு அச்சா போட்டாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. அது மொத்தம் கிட்டத்தட்ட நானூறு பக்கங்கள் வந்திருக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அதை இன்னும் ஒரு பத்து அனந்தாதி அவர்களுடைய வரலாறையும் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து முப்பத்தி ஏழு பேருடைய வரலாறோட ரெண்டாவது பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறம் மெய்வழி சொக்கலிங்கானந்தர் தாத்தா அவர்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் அனந்தர்களுடைய வரலாறெல்லாம் தொகுத்து அவங்கவுங்க சுயசரிதமாக வரலாறு தொகுப்பு என்பது ஆஹ் நம்ம இன்னொருத்தர் எழுதுறதா எழுதுறது இல்லை, அவங்கவுங்களே எழுதுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தொகுப்பு. ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கு. இது இல்லாமல் தனித்தனி நூல்களாக இப்போ ராஜானந்தர் தாத்தா சிதம்பர ரகசியம்ங்கிற நூலில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சரிதம் ஒரு பகுதி, அதோட மட்டும் நிற்கல. அவங்க கடிதங்கள் பகுதி ஒன்று, பகுதி ரெண்டு, அதெல்லாமும் அவங்க ச சரிதங்கள் இருக்கு. திருக்குறளின் மெய்ப்பொருள் நூல் தவக்குடி ஆனந்தர் தாத்தா அவர்களுடைய நூலில் இருக்குங்க, திருக்குறளின் மெய்ப்பொருள், அதில் அவங்களுடைய சரிதம் ஃபுல்லாக வரும். முத்தியளிக்கும் ஞான பூமின்னு ஒரு நூல் வந்தது. அதில் வந்து இப்படி சிவசெங்கோல் ஆனந்தர் அவர்களுடைய வரலாறு பெரும்பகுதி. அது இல்லாமல் அவங்களுடைய சில விளக்கங்களை அவங்க பேசினது, முத்தி பேருரை எல்லாமே கலந்துருக்கும். இதுல வந்து அவங்க வரலாற்று பகுதியெல்லாம் இன்னைக்கு இந்த எந்த புக்ஸுமே ஆல்மோஸ்ட் பெரும்பாலான புக்ஸ் ராஜானந்தர் தாத்தா மட்டும் தான் பிரிண்ட்ல இருக்கு, மற்றதெல்லாம் பிரிண்ட்லயே இல்லைங்க. இப்போ மதி வளரும் பூவனம்னு ஒரு நூல், ஜனகஜானந்தர் தாத்தாவுடைய வரலாறு, அதுல ஃபுல்லா அவங்களே எழுதுனது இருக்கு. அது இல்லாமலும் வாடாமலர்னு அவங்க ஒரு பெரிய கையெழுத்து பிரதியா நிறைய எழுதியிருக்காங்க. இதெல்லாம் அவங்க அந்த ஜனகஜானந்தர் தாத்தா மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா உதாரணத்துக்கு அவங்க கிட்டத்தட்ட அறுபது வருஷம் மெய்வழி அனுபவத்தை, அவங்க மெய்வழி ஈடுபட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது காலத்துல அவர்கள் மெய்வழிக்கு வந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து எழுதி முடிக்கிறாங்க. அதாவது ரெண்டு வருஷம் செலவு பண்ணி இதை அவங்க சுயசரிதமா அவங்க நேர்ல பார்த்ததை எல்லாத்தையும் எழுதி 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 அவங்க வந்து முடிக்கிறாங்க. சரிங்களா? அதை வந்து பிரிண்ட்ல வந்து பெரும்பகுதி நம்ம பிரிண்ட்ல இல்லை. சரிங்களா? இப்போ வந்து ஒரு தெய்வ வாய்ப்பாக கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்னுல மெதுவாக ஸ்டார்ட் பண்ணி இப்போ இதை எல்லாமே வந்து ஒரு நூல் வடிவத்துல முழுமையா, அது ஒவ்வொன்றும் தனித்தனி வால்யூம், வால்யூம் ஒன்று ரெண்டு ஒவ்வொன்றும் ஐநூறு ஐநூறு பக்கங்க. இதுல நூல் ஒன்று பார்த்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தாறு பக்கங்கள் மொத்தம். அதே போல நூல் ரெண்டுலையும் நானூத்தி தொண்ணூத்தாறு பக்கங்கள். ஸோ பேக் கவர்லாம் பார்த்தீங்கன்னா வேற வேறையா போட்டிருப்போம். இதுல ஒவ்வொன்றுலையும் அந்த இப்போ முதல் வரலாறு மெய்வழி ஜனகஜனானந்தர் தாத்தா வரலாறு இருநூறு பக்கம் இருக்குது. இந்த மொத்தமா அஞ்சு வால்யூமும் சேர்த்து ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கங்கள். அதுக்கு ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழு பக்கம் குறைவு, ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கங்கள் அந்த மாதிரி வந்து தொகுதியா வெளியாகி அஞ்சு வால்யூம் ரெடியாகி போன வாரம் நடந்த ஈரோடு அவங்க ஆண்டு விழாவாக ஒரு பெரிய சபையை கூட்டி ஈரோடு சாலை மணி அண்ணா வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதுல சபைக்கரசர் அவர்கள், இதே போல எல்லா கிளை சபையிலிருந்து நிர்வாகஸ்தர்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. அப்படி வந்திருக்கும் போது ஒரு நல்ல தெய்வ வாய்ப்பாக அவங்க வந்து சபைக்கரசரால இந்த நூல்லாம் வெளியிட்டு ஆஹ் மக்கள் பலரும் வந்து ஒரு அறுபது செட்டு எல்லாரும் வாங்கிட்டு போய் இருக்கிறாங்க. ஒரு இந்த ஐந்தும் வந்து தனித்தனியா இருந்தால் தனித்தனியா கொடுத்தா பிரயோஜனமாகாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அஞ்சையும் சேர்த்து ஒரு தொகுதியா தான் எல்லாரும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு சென்னையிலையும் சாலை எம்பதியிலையும் கிடைக்குங்க. அந்த மாதிரி ஏற்பாடாகி இருக்குது. இது அதனுடைய பேக் கவர் பின்னாடி இருக்குது. முன்னாடி பார்த்தா ஒரே மாதிரி இருக்கும் அட்டைப்படம். முதல் பாகம் ரெண்டாம் பாகம் அதை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். பின்னாடி பார்த்தா ஒவ்வொன்றும் வேறு வேறு. அதில் பலவிதமான தகவல்கள். அதாவது இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சபைக்கரசர் அவர்கள் அவங்க வந்து ஒரு வாழ்த்துறையும் கொடுத்து ஒரு பாடல் அவங்க பாடியும் கொடுத்துருக்காங்க. நான் அடுத்தடுத்து அந்த பாடல்லாம் கூட அவங்க பாடியே கொடுத்ததை ஷேர் பண்ணுறேங்க. அதே போல் இந்த முகப்பு பகுதி இது வந்து நம்ம தேவகோல மக்கள் மட்டும் படிக்கிறது மாதிரி இல்லைங்க. இது வந்து டெஸ்டிமனி. அதாவது ஒருத்தர் வந்தாங்க, தெய்வம் அவர்கள் நேரில் தரிசித்து அவர்கள் என்ன பெற்றார்கள். இவங்கெல்லாம் யாரும் வந்துட்டு ரெண்டு நாள்ல வந்து இருக்கிறத பார்த்துட்டு விளம்பரப்படுத்துறதுக்கு சொல்றதில்லை. ஆண்டாண்டு காலமா ஆறு தலைமுறை ஏழு தலைமுறையில இங்கேயே இருந்து பார்த்தவர்கள் என்ன கண்டார்கள், என்ன அனுபவித்தார்கள், தங்களுடைய தேவபிரான் அவர்கள் என்னென்னலாம் பண்ணாங்க, அதான் நம்ம ஒவ்வொரு வாரமா பார்த்துட்டு வரோம், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்போ ஒவ்வொருத்தரும் அவர்கள் அந்த மெய் அனுபவத்தை எடுத்து பகிர்றாங்க. இப்பேற்பட்ட அதிசய வல்லபங்கள்லாம் தெய்வம் அவர்கள் செஞ்சிருக்காங்கிறது அவங்க சொல்லும் போதே நமக்கும் விளங்குது. இப்போ இது உலக மக்களுக்கு நேரடியா இப்படிலாம் சொன்னாதானே தெரியும் அவர்களுக்கும். ஆகவே உலக மக்களுக்கு ஸ்கிராட்சில் இருந்து தெரிகிற மாதிரி, அதாவது ஒண்ணுமே தெரியாதுங்கிற ஸ்டேஜில் ஒருத்தர் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன ஆர்வமும் இது என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அந்த முகப்பு பகுதியில விரிவாகவே எல்லா அடிப்படையான விவரங்கள்ல இருந்து ஆரம்பிச்சு பல நூல்கள்ல இருந்து மேற்கோள்கள் சான்றுகளோட சொல்லி, அதுவும் யாருக்கு வேணாலும் புதுசா இருக்கிறவங்களுக்கும் இருந்தாங்க இதை படிச்சு பார்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாராளமா கொடுக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அது ஒரு தனிச்சிறப்புலாம் இதுல இருக்குதுங்க. இன்னும் உங்களுக்கு காட்டிடுறேன், அது நான் உள்ளேயே எடுத்து, ஏன்னா அப்பதான் தெரியுங்கிறதுக்காக உள்ள என்ன விவரம் இருக்குது அப்படிங்கிறது. மேலும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது ஐந்து நூல்கள் ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட ஐநூறு பக்கங்கள். அதே போல் இது ஹார்ட் பைண்டாக பண்ணியிருக்குங்க. சாஃப்ட் பைண்டாக பண்ணுறதை விட ஹார்ட் பைண்ட் வந்து ரொம்ப நாளுக்கு தாங்கும். அதே மாதிரி முழுசாக விரிச்சா கம்ப்ளீட்டாக விரிக்கவும் வரும், ஈஸியாக படிக்கலாம். ஹேண்டியாக கொஞ்சம் ஒரு பேக்கில் வச்சுட்டு வெளியூர் போகிறோம், அங்கே போய் படிக்கிறதுக்கு வேணும்னா ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டு போகிற மாதிரி பண்ணியிருக்கு. அதனால் இதனுடைய விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஆனால் அது நம்ம மக்களுக்கு அதை ஒரு ஐநூறுரூபாவாக குறைச்சி ரெண்டாயிரம் ரூபாயா ஒரு மொத்த தொகுதியாக கொடுத்துட்ருக்கோம். அதே போல் இன்னொரு முக்கியமான அறிவிப்பு வந்து, இந்த நூலில் உள்ள ஜீவ வழிபாட்டு சரிதங்களும் இறை திருவாக்குகளும் சாவுடைய சந்திப்பிலும் அதற்கு பின்னும் வந்து பிரயோஜனம் அளிக்க நிற்பது சத்தியம். இந்நூலுக்கு கிரயம் நிர்ணயிக்க இயலாது. எனவே விலை மதிப்பில்லா இந்நூலுக்கு கொடுக்கப்பெறும் தொகை இகமுழுதும் பரமபதம் அடையச் செய்யும் இது போன்ற யதார்த்த திருப்பணி வேலையாகிய பெருங்காரியத்திற்கு மட்டுமே பயன்படுத்தப்பெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இதையும் முன்னாடியே சொல்லிடுறோம். அதை இதுக்கான தொகை வந்து நம்ம எடுத்து வேற எதுக்கோ பயன்படுத்துறதுக்கு இல்லை, இதே போன்ற திருப்பணிகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பெறும். அதுபோல சபைக்கரசர் அவர்கள் கொடுத்த வாழ்த்துரை, அதுபோல அந்த முகப்பு பகுதியிலிருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் ஒருத்தர் புதுசாக வர்றவங்களுக்கு யார் தெய்வம்ன்றாங்களே, இவங்க யார் என்ன அப்படிங்கிற ஒரு இன்ட்ரோடக்ஷனும் இருக்கு. ஆண்டவர்களுடைய திருவரலாறு ஒரு சுருக்கமான வரலாறா. அதுக்கப்புறம் அந்த முகப்பு பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விரிவாக இருக்குங்க. மனிதனாக பிறந்ததுலேருந்து ஏன் ஏன் எதுக்கு என்னன்னு எல்லா கேள்விகளுக்குமான விடையாக, மனிதனுடைய கடமை என்ன, முத்தி வாழ்வினுடைய அடையாளங்கள் என்ன, முன் வந்த பெரியோர்கள் அதுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க, கலிகாலத்தில் முத்தி அடையிறதுக்கான வழி என்ன, இந்த மாதிரி இன்ட்ரோடக்ஷன் பகுதியில் இதெல்லாம் ஜீவன் முத்தர்களுடைய அனுபவ சாட்சியங்கள், அப்புறம் குறிப்பாக சில அடியார்களை பற்றின விவரங்கள், இந்த நூலினுடைய பலன் பயன் என்ன, அதாவது நாம் ஏன் பிறந்தோம், நம் கதி முடிவில் என்னவாகும், கடவுள் என்றால் என்ன, கடவுள் உண்டா இல்லையா, மனிதனுக்கு தெய்வம் எதற்கு வேண்டும், உடல் இல்லாமல் ஆன்மாவால் இன்ப துன்பங்கள் அனுபவிக்க இயலுமா, மனிதன் நித்தியத்திற்கு படைக்கப்பட்டவனா அல்லது அநித்தியத்திற்கு படைக்கப்பட்டவனா, மரண தருவாயில் ஒவ்வொருவர் நிலை என்ன, மரணமில்லா பெருவாழ்வு என்பது என்ன, மரணத்திற்கு பின்பு ஒரு வாழ்வு உண்டா இல்லையா, சொர்க்க நரகம் என்றால் என்ன என்பது போன்ற கேள்வி விசாரணை ஆய்ந்து தேடும் தேட்டம் உள்ளவர்களுக்கு தீர்க்கமான விடையும் தெளிவும் உள்ள மெய்வழி எல்லைக்கு அழைத்து செல்லும் கருவியாக இருக்கும் இந்த நூல்.
மேலும் இந்த நூலில் அனந்தர்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த நிகழ்ந்த பல சுவையான நிகழ்ச்சிகள் தொகுக்கப்பட்டுள்ளன. உள்ளத்தை உருக்கும் மன நிகழ்ச்சி, ஆன்ம நிகழ்ச்சி தரும் சரிதங்கள் பல இதில் உள்ளன. இதை முழுமையாக படிக்கும் வாசகர்கள் வேறு உலகில் நுழைந்து வெளிவந்த உணர்வை பெறுவர். ஃபர்ஸ்ட் வந்து கடைசி வரைக்கும் அந்த எல்லாம் படித்து முடிக்கும் போது. அதே போல இந்த நூலில் உள்ள செய்திகளை ஊன்றி படிக்கும் மெய்நெறியை அடைந்தவர்களுக்கோ தங்களின் இறுதி மூச்சு வரை மீண்டும் மீண்டும் படித்து சுவைக்க தோன்றும். மேலும் ஸ்ரீலஸ்ரீ ஆண்டவர்களுடனான முத்தி வாழ்வு சரிதம் நடந்த காலத்திற்கே அழைத்து சென்று பரவசமூட்டும். குறிப்பாக தங்கள் தங்கள் அனித்திய உடலை விட்டு செல்லும் அந்திம காலத்தில் இறை ஸ்வரூபரை நினைந்து உணர்ந்து நெகிழ்ந்து கண்களில் ஊற்றெழும் கண்ணீரால் உடல் நனைந்து எக்களிப்படையச் செய்யும் கருவியாக நிச்சயம் இந்த நூல் பயன் தரும். ஸோ அந்த மாதிரியான தெய்வமார்கள் வந்து ஒவ்வொன்றும் எப்பேற்பட்ட ஒரு அவர்களுடைய தனிப்பெரும் கருணை, அவர்களுடைய அரும்பெரும் செயல்கள், அவர்கள் செய்த மாபெரும் அதிசயங்கள், இதெல்லாம் நேர்ல பார்த்தவங்க சாட்சியமா சொல்றதை நாமளும் படிக்கும்போது நாமளும் கூடவே இருந்து அதை அனுபவிக்கிற மாதிரி நமக்கு ஒரு உருக்கம் உண்டாகிறது. எல்லாருக்கும் அது வாஸ்தவமா பார்க்குறோம். ஆகவே இதெல்லாம் அதனுடைய சிறப்புகள் இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. தெய்வம் அவர்களுடைய திருவரலாறு அதனுடைய சுருக்கமாக. அது போல மெய்வழியினுடைய அதிசய பரிணாமங்கள், ப பரிமாணங்கள், சாரி மெய்வழியின் அதிசய பரிமாணங்கள். அதாவது அதிசயங்கள்லாம் ஆயிரக்கணக்கில் சொல்லிக்கிட்டே போகலாம். அதை ஒரு பரிமாணமா நம்ம பார்த்தோம்னா ஒரு ஏழு எட்டு பரிமாணங்களா அதை நம்ம பார்க்கலாம். உதாரணத்துக்கு அந்த ஜீவப்பிரயாணம், மெய்வழியினுடைய வேத வேதாந்த கடல், தெய்வம் அவர்கள் அவங்க அருளி செய்திருக்கக்கூடிய அந்த வேத வேதாந்த கடல் எப்பேற்பட்டது, அதில் என்னென்ன இருக்குன்னாவது தெரிய வேணாங்களா? நம்ம ஒரே வரியில சொல்லிடுவோம், உங்க தெய்வம் என்ன கொடுத்துருக்காங்க, ஆதிமே உதயபூர்ண வேதாந்தம் மான்மியம் கோடாயிரக்குள் திரும்பி ஞான பொருள் டக்குன்னு சொல்லி முடிச்சிடும். ஆனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நூல் தனியா ஞான அகவல் அவங்க அருளி செஞ்சிருக்காங்க, ஞான முறையீடு அருளி செஞ்சிருக்காங்க, மெய்வழி நூல் அருளி செஞ்சிருக்காங்க, மெய் மன ஞானம், இந்த ஒரு பட்டியல் தெரிய வேணாங்களா? பாரதிதாசன் என்னென்ன எழுதியிருக்காருன்னா பாரதிதாசன் தொகுப்புகள் அப்படின்னு ஒன்னா சொல்றது இல்லை. அவர் இருண்ட வீடு சொல்லியிருக்காரு, அழகின் சிரிப்பு சொல்லியிருக்காரு, இப்படின்னு தனித்தனியாக எடுத்து சொல்றோம். ஆனால் நம் தேவபிரான் அவர்கள் அவங்க எப்பேற்பட்ட அந்த பொக்கிஷங்களை எல்லாம் வானலோகத்திலிருந்து இறக்கி தந்திருக்காங்க, சர்வேஸ்வரனே வந்து அருள் செஞ்சிருக்காங்க, அது தெரிய வேணாமா? ஆகவே அதெல்லாம் ஒரு பட்டியலாக இதெல்லாமும் என்னென்னலாம் அவங்க அருள் செஞ்சிருக்காங்க, யாராவது கேட்டாலும் சொல்றதுக்கு இதை பாருங்க இவ்வளவு சொல்லியிருக்காங்க. காலந்தாட்டிய காரணப்பா, தரணில் இல்லாத ஒரு தனிச்செயற்பதி, செயலுடை சமரசம், தெய்வ தேடுகுடகம், ஒவ்வொன்றும் தனித்தனி, எல்லாமே எல்லாம் தனித்தனி கிரந்தங்கள். சாகாக்கலை கிரந்தம் அது ஒரு தனி கிரந்தம். இது போல இவ்வளவு வேத வேதாந்த கடலை நமக்கு வந்து அருள் செஞ்சிருக்காங்க. இது ஒரு பெரிய ஒரு ஒரு அதிசயம்னு சொல்றதுக்கு இல்லை, இது ஒரு அதிசய பரிமாணம். வேத மெய்வழியினுடைய வேத வேதாந்த கடலே ஒரு அதிசய பரிமாணம். சகல ஜாதிகளும் ஒன்று சேர்ந்தமை அது ஒரு தனி பரிமாணம். இந்த மெய்வழிச்சாலை, தெய்வம் அவர்கள் உண்டாக்க மெய்வழிச்சாலை, அதுக்கு தெய்வம் அவர்கள் இருக்கக்கூடிய நாமங்கள் பாருங்களேன், ஒரு கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு நாமங்கள் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், நம்ம கிரந்தத்துல தெரிஞ்ச வரைக்கும் எடுத்தோம், இன்னும் கூட நிறைய வரும். பொற்சபைச்சாலை, மந்திரச்சாலை, மாயா மெய்வழிச்சாலை, மெய்க்கலாசாலை, மெய்க்கல்வி கலாசாலை, மெய்வழிச்சாலை, மெய்ச்சாலை, வேதன் சாலை, இப்படிலாம் சொல்றாங்க. சன்னத பூமி, சாலை படர் பூமி, தேவபூமி, படம் புராதன தெளிப்பேரேட்டு பூமி, இது போன்ற விவரங்களும் இருக்குதுங்க உள்ள.
அதே போல தீர்க்க தரிசனங்கள்லாம் நிறைவேறின அந்த செயல், அது ஒரு தனி பரி பரிமாணம். அதே போல ஆண்டவர்கள் அருளிய தீர்க்க தரிசனங்கள், தெய்வத்தை பத்தி மற்றவங்க சொன்ன தீர்க்க தரிசனங்கள் அது எப்படி நிறைவேறிருக்கிறது அப்படிங்கிறது அது ஒரு பெரிய அதிசய பரிமாணம். தெய்வம் அவர்கள் அருளி செய்துள்ள தீர்க்க தரிசனங்கள், அதுல நிறைவேறின தீர்க்க தரிசனங்கள், இனி நிறைவேற இருக்கக்கூடிய தீர்க்க தரிசனங்கள். கடைசியாக ஏழாவது அதிசய பரிமாணம் எதுன்னா, நம்ம இது எல்லாம் ஆயிரம் ஆயிரம் அதிசயங்களுக்கு காரணரான ஆண்டவர்கள் தான் அந்த அதிசய பெட்டகமே. அவர்கள் கிட்ட என்னென்ன அவர்கள் செய்த அதிசயங்கள்னா அது ஒரு பட்டியலெல்லாம் இருக்கு. ஆகவே இதெல்லாம் வந்து இன்ட்ரோடக்ஷன். நம்ம வந்து முகப்பு பகுதியில யாராவது ஒரு புதுசா வர்றவங்க பார்த்தாலும், இல்லை நாமளே புதுசாக யார்கிட்டயாவது எடுத்து பேசினாலும் இதெல்லாம் ரெஃபர் பண்ணிட்டு ஈஸியாக நம்மளும் எப்படி இப்படிலாம் இருக்குது. அவர்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு தெய்வம் அவர்கள் செய்த தவங்கள், மூலபண்டாரம் மெய்மா மெய் மாதவம், பாசுபத தவம், அகம் பிரம்மத்தூன்றும் குன்றுடைத்தவம், மேருகிரித்தவம், ஜீவ சிம்மாசன தவம், அருள் தவம், யுகத்தவம், பதினெண்டு வருடங்களாக ஆங்கில செயலை நோக்கி செய்த தவம், இப்படி நாமளும் பார்த்துக்கிட்டு வந்தோம் சிலதெல்லாம் தவத்துல, அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க. அதே போல இதனுடைய தொடர்ச்சியாக சாகாக்கலை அடையாளங்கள், அப்புறம் மெய்வழியை பற்றிய தீர்க்க தரிசனங்கள் அறிவித்தவர்கள்லாம் யார் யார், அவங்களுக்கு தெய்வம் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த அடைமொழி. இப்போ உதாரணத்துக்கு முருகப்பெருமான் ஒரு வார்த்தையை சொல்றாங்க, ஆஹ் வெட்டையா வந்து பேரை சொல்லியே சொல்லுவாங்க உலகத்துல. ஆனால் எப்படி தெய்வம் சொல்றாங்க பாருங்க, கடம்பவனக்காளை நித்திய திருமேனியாகி ஆறுபடை வீட்டில் அமர்ந்துள்ள செந்தமிழ் கடவுள் செந்தில் முனிமணி ஞான சைதன்ய அரச சுப்பிரமணியர். எப்படிலாம் அவர்கள் வந்து அவங்க அருளி செஞ்சிருக்காங்க. காக்கபசன்ற பிரான்னா அவங்களுக்கான அந்த தவத்தில் அவங்க தவத்தை பார்த்து தெய்வம் அவர்கள் ஒரு அடைமொழி கொடுக்குறாங்க. பேரருள் நீதி நியமம் பிறங்க மங்காத வாக்கும் சௌபத நிலை தீர்க்க தரிசனமும் பொங்கும் நெடும் பெரிய தவோன்னதத்தினராயும் மூதுரை நாத முதிர் விளைவு வடிவினராயும் விளங்கும் நெடுங்காலங்கண்ட வசந்த ரிஷி புசுண்ட மகாமுனிவர் அவர்கள் தீர்க்க தரிசனம். அது மொத்தம் ரெண்டு லட்சம் கிரந்தம், அதுல அரை லட்சம் கிரந்தம் நமக்கு கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத தெய்வம் அவர்கள் எடுத்து குறிப்பிட்டு அதுல பல பாடல்கள், அணுங்கிற கிரந்தம் இப்படிலாம் நம்ம பார்த்திருப்போம். ஆகவே இந்த மாதிரி யார் யாரெல்லாம் தீர்க்க தரிசனம் அறிவிச்சிருக்காங்கிறதுக்கான பட்டியல் மட்டும், நான் என்ன தீர்க்க தரிசனம் சொல்ல, அதுதான் தனி கிரந்தமாகவே இருக்குங்களே. இதெல்லாம் தெரிய வேணாமா உலகத்துக்கு, இப்படிலாம் இருக்கு, இப்பேற்பட்டவங்கெல்லாம் வந்து தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்காங்க. ஓவிய இளமையிலேயே ஞானஸ்நானம் பெற்ற ஓவிய தாவீது நாயகம் அவர்களுடைய சங்கீதம், இப்படிலாம் தெய்வம் அவர்கள் எடுத்து அவங்க அருளி செஞ்சது. அதே போல ஒரு எச்சரிக்கை பகுதியும் இருக்கு இதுல. இதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு நம்ம இவங்கெல்லாம் வந்து உபதேசம் இப்படி இப்படிலாம் இருக்கணும்னு நான் உபதேசம் கொடுக்குறேன்னு யாராவது கிளம்பி போயிட்டா அதை நம்பி போய் ஏமாந்துட வேணாம்ன்ற ஒரு பெரிய எச்சரிக்கை. ஆனால் அவர்கள்தான் இறுதி இறை குருபிரானாக நாம் பெற்றிருக்கும் தேவசனங்கள் இனி யாராலும் பெற முடியாது, இந்த பானம் நாமே வைத்திருக்கிறோம், வேறு எவர் கையிலும் வைக்க பாங்கில்லை, ஏனெனில் அது அவனையே கொன்று விடலாம் என்று சொன்ன பகுதிகள் இப்படிலாம் போட்டு இதெல்லாம் மொத்தம் இன்ட்ரோடக்ஷனுங்க அடிப்படையா.
அதே போல இதுல சரித்திர பதிவிற்காக தெய்வம் அவர்களுடைய திருவுருவப் படங்களும் அங்கங்க வந்திருக்கும். அதை வந்து நீங்கள் எம் போட்டோவை பேப்பரில் போடும்போது படத்தை பார்த்து வணங்கும் விக்கிரக வழிபாடு கூடாது என்ற கருத்தை எப்படியாவது எழுதி தெரியப்படுத்துங்கள் என்று தெய்வம் வந்து பத்திரிகையாளர்கள் முன்னிலையில சொல்லி பத் அவங்களுடைய திருவுருவப் படம் கொடுக்குறாங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் கொடுக்குறாங்க, இன்னார் எப்படி இருந்தாங்க என்னன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா வள்ளல் பெருமானுக்கு எப்படி முக்காடு முண்டை முக்காடு போட்டு கெடுத்துட்டாங்களோ அப்படி நம்மளையும் கெடுத்துருவாங்கன்னு தெய்வம் சொல்லியே தான் போட்டோ எடுக்க சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதை வச்சு எல்லாம் விக்கிரக வழிபாடு பண்ணணும், போட்டோலாம் வேணாம் கொண்டு வாங்க எல்லாரையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோலாம் வாங்கி அவர்கள் டெஸ்ட்ராய் பண்றாங்க. இருந்தாலும் அதுக்கு பின்னாடி நடந்த கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல நடந்த பத்திரிகையாளர் சந்திப்புல தெய்வம் அவர்கள் எல்லாரும் போட்டோதெல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு பல பத்திரிகைகளை வந்து இருக்கு. இப்போ போன வாரம் பார்த்தோம், மாலை முரசுல ஜனவரி மாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல தெய்வம் அவர்கள் ரூபத்திருமையோட இருக்கிற காலத்திலேயே ஒரு பெரிய ஒரு முழு பக்கம் ஃபுல்லா அதுல பல தெய்வ திருவுருவ படங்களோடு சேர்ந்து ஒரு அழகான ஒரு கட்டுரை வெளியிட்டிருக்காங்க. ஆகவே அந்த ஒரு சின்ன ஒரு எச்சரிப்பும் நமக்கு இதுல இருக்குங்க. இந்த மாதிரி படத்தை பார்த்து கையெடுத்து வணங்கக்கூடாது அப்படிங்கிற விக்கிரக வழிபாடு கூடாது. சரித்திர பதிவிற்காக நம்ம பார்க்குறோம் அந்த காலத்துல என்ன நடந்தது அப்படிங்கிறத. அது கிட்டத்தட்ட ஒரு எண்பது படங்கள் கடைசி வால்யூம்ல, இந்த அஞ்சாவது வால்யூம்ல இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி பகுதிகள் ஃபுல்லாக வந்து நிறைய படங்கள் இருக்கும். அது எல்லாமே சரித்திர பதிவிற்கான படங்கள் சரிங்களா? இதுக்கு மேலதான் நம்ம முதல் பாகம்ங்கிறது ஆரம்பிக்குது. அதாவது உதாரணத்துக்கு ஜனகஜானந்தர் தாத்தா அந்த மாதிரி வரிசையாக இருக்குங்க உங்களுக்கு. தேவேந்திரநந்தர், குபேரானந்தர், திருவேங்கடையங்கார், உறங்காப்புலி ஆனந்தர், தனானந்தகி, கமலக்கண்ணானந்தகி, பாதிரிகானந்தர், திடாலயானந்தர், திலகமகானந்தர், நிறைய பேர் வரலாறு நாமளும் பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அது போல அதே போல வரலாற்று ஆசிரியர் நீல்கண் பெருமாள் தெய்வத்தை சந்திச்ச பண்ணது, தெலுங்கன் நம்பலம், இதெல்லாம் அற்புதமான ஒரு வரலாறு. அன்பு பீடியில் இருந்தவங்க கடைசியா தெய்வம் அவர்களுக்கு எப்படிலாம் வந்து அவங்களுக்கும் எப்படி முத்தி வளர்க்குறாங்க, உறுதி கொடுக்குறாங்கிறதெல்லாம் இருக்கு. அந்த பகுதிகள்லாம் இருக்கு. அதே போல இதுல கடைசியில இன்னும் சில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சில பகுதிகள் இருக்குது. அதாவது சில சில படங்கள் போட்டு மக்களுக்கு மனசுல எளிதாக பதியறதுக்காக வேண்டி இப்போ அழிக்கப்படும் கடைசி விரோதி மரணம் பைபிள்ல சொல்றாங்க. நமக்கு இங்க புராணங்கள்ல வரக்கூடிய நம்ம திருக்கடையூர்ல பாத்தீங்கன்னா கோயில்ல இருக்கக்கூடிய படம் இது. பைபிள் வேற மதம்னு நினைக்கிறோம், இது வந்து வேற மதம் சிவ மதம்னு நினைக்கிறோம். ஆனா இது ரெண்டும் பாருங்க, கடைசியா ஒரே விஷயத்தை தான் அவங்க எடுத்து படம் போட்டு காட்டியிருக்காங்க. இது போன்ற விவரங்கள். அதே போல இது பாத்தீங்கன்னா ஒரு முத்தி முன்வந்த செம்மல்களும் ஸ்ரீ சாலை ஆண்டவர்களும் அரும்பாடுபட்டு யமனை மிகைத்த தவப்பாதை அது எப்படிப்பட்டது என்ன, அதை ஒரு வரைபடமாக அந்த தவப்பாதை எப்படி மீளா நரகம் மீளா எரி நரகம் தவிர்த்து நித்திய முத்தி மகிழ்ச்சி வாழ்வு அடையும் மெய்வழிப்பாதை இன்று. ஸோ அன்னைக்கு எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி, ஸோ இது குறித்த அந்த பகுதியும் இருக்குது உங்களுக்கு.
முன் வந்த செம்மல்கள் எப்படி அடைஞ்சாங்கங்கிற இது ஒரு வரைபடம், இன்று எப்படி அடையிறதுங்கிற வரைபடம். அதே போல் இது ஒரு முக்கியமான பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீலஸ்ரீ சாலை ஆண்டவர்கள் நிகழ்த்திய அதிசயங்கள். இப்போ இந்த அதிசயங்கள் அது எண்ணற்றது இருக்குதுங்க. ஆனால் இந்த நூத்தி பத்து அனந்த தேவர்கள் ஐய மெய்யடியார்கள் எல்லாம் இந்த சரிதமா தொகுத்ததுல இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கங்களுக்கு உள்ள வந்து அவங்கவுங்க என்னென்ன அதிசயங்கள்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்களோ அதனுடைய பட்டியல் இது. பட்டியல் மட்டும் இல்லாமல் இப்போ உதாரணத்துக்கு மாண்டவர்களை மீட்டு உயிர்ப்பித்த அதிசயம். தெய்வம் அவர்கள் மாண்டவர்களை மீட்டு உயிர்ப்பித்தாங்க. யார் நேரில் கண்டாங்க அப்படிங்கிறது பார்க்கணுமா? நீங்க பாகம் ரெண்டு முன்னூத்தி அறுபத்தி ஆறாவது பக்கத்துல பார்க்கலாம். பாகம் மூணு நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது பக்கம் போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் மெய்வழி மலையரசி ஆனந்த கேட்காவா அதே போல தெய்வம் அவர்கள் எழுப்பி காட்டினது பாகம் ஒன்று முன்னூத்தி தொண்ணூத்தி நாலாவது பக்கத்துல இருக்கு. பாகம் ரெண்டு இருநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பக்கம். இது போல ஒரு முழு பட்டியல் இருக்கு. தெய்வம் அவர்கள் ஆயுளை நீட்டித்த அதிசயம், யார் யாருக்கு என்னென்ன பண்ணாங்க அந்த மாதிரி வரிசையான. இப்ப மெய்வழி வெற்றியப்பனந்தர் அவங்களுக்கு வால்யூம் ரெண்டு ரெண்டு இருநூத்தி பதினஞ்சாவது பகுதி பக்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களை எப்படி தெய்வம் அவர்கள் ஆயுளை நீட்டித்து தந்தாங்கிற அந்த சரித்திரம் இருக்கும் ஃபுல்லா. மகாவல்லப அதிசய தவ திருமேனியர், தெய்வம் அவர்கள் அந்த தவ திருமேனியர் செய்த அந்த தவ திருமேனி கொண்டு செய்த அந்த அதிசயங்கள், மகாபலிபுரத்தில் வெண்ணெய் பாறையை அசைத்த ஒரு அதிசயம், மரத்தை கரத்தால் சாய்த்த அதிசயம், தகட்டுக்கல்லை திருமலைக்குள் நுழைத்த அதிசயம், தெய்வ திருமேனியின் மகா பரிசுத்த அதிசயம், திருமேனியில் சந்தனகந்தம் கமழும் அதிசயம். இதெல்லாம் வேற வேற மக்கள் ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து சான்றா சொன்னதெல்லாம் உள்ள எந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் இருக்குங்கிற ஒரு பட்டியலுங்க. அவங்க செண்பகப்பூ கற்பூர மனம் சந்தன நறுமணம் கமழும் திருமேனியினுடைய அதிசயம் மூணாவது வால்யூம் முப்பத்தி ரெண்டாவது பக்கம், முந்நூறாவது பக்கம், நானூத்தி எழுபத்தி ஒன்னாவது பக்கம். இதுலெல்லாம் வந்து அவங்கவுங்க தனித்தனியா அவங்க நுகர்ந்து அனுபவிச்சதையே ஷேர் பண்றாங்க. அந்த மாதிரியான பகுதிகள். சர்வ அண்டபிண்ட சராசரங்கள் மீது தெய்வம் அவர்கள் கொண்ட தவ ஆதிக்கம், நிறைவேறிய தீர்க்க தரிசனங்கள், மகா அதிசய பேரின்ப வெள்ள காட்சிகள், எத்தனையோ கோடி இன்ப வெள்ள காட்சிங்கிறாங்க. அது போல அந்த கண்ட கண்டு விண்ட அந்த சரித்திரங்கள் எல்லாம் இருக்கு. இது எல்லாமே வந்து ஒரு தொகுப்பாக உங்களுக்கு இந்த நாலு நூல் எங்கெங்கெல்லாம் வந்து அஞ்சு அஞ்சு தொகுத்தில் தொகுதியில எந்தெந்த பக்கத்துல எது எதெல்லாம் இருக்குங்கிற ஒரு அதிசயங்களுடைய பட்டியல் இது. இப்போ வால்யூம் ஒன்று தான் நம்ம பார்த்தோம். இது போல ஒவ்வொன்றிலையும் தனித்தனி தனிச்சிறப்புகளோட வந்திருக்கு. ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷனாக இன்னைக்கு நம்ம எப்பவும் ஒரு அனந்த தேவர்களுடைய வரலாறு பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு மொத்தமாக இந்த நூல் வந்து எப்படி வாங்கி எல்லாரும் பயன்படுத்தலாங்கிறதுக்காக வேண்டிங்க. இது வந்து இரண்டாம் பாகம். உதாரணத்துக்கு இதுல யாருடைய வரலாறுகள்லாம் இருக்குது? மெய்வழி ராஜானந்தர், மெய்வழி சந்திரபிரபானந்த, மெய்வழி அல்லமானந்தர், குசேலகானந்தர், அருந்ததி அம்மா, ஹமீது பீவி, முகமது இஸ்மாயில் ஆனந்தர், நாகப்ப செட்டியார், வெற்றியப்பனந்தர். அதாவது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ இவங்க வந்து ராஜானந்தர் தான் அவங்க மிட்லேண்ட் இன்சூரன்ஸ் பெரிய ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியினுடைய ஒரு மேனேஜிங் டைரக்டர், அதனுடைய நிர்வாக டைரக்டர், அதனுடைய உற்பவ உற்பன ஸ்தாபகர் அவர் தான். சிவமதம் அவங்க பிறந்தது. அல்லமானந்தர் இஸ்லாமிய குலத்துல வந்து பிறந்திருக்காங்க. அதுபோல ஒவ்வொருத்தரும் வேற வேற மாதிரியா இருக்கும். இதுல பாசுபந்தானந்தர் அவர் நாத்திகர், பெரியார் கட்சியில ரொம்ப முக்கியமா அவர் வந்து அதனுடைய கிளையை வந்து அவங்க பூவாளூர்ல வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க. பார்த்தோம் நாம அவங்க வரலாறுலாம் பார்த்துட்டு வந்தோம். இவங்க மாரியப்பனந்தர், அவங்க பரம ஏழை, அவங்களுடைய பார்வையிலிருந்து எப்படி. பதிமேவனந்தர் பெரிய ஒரு படிப்பாளி அவங்க. அந்த காலத்துல இருக்கக்கூடிய சாலையில அனந்தாய தேவர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் அவங்க தான் வந்து வேலைக்கெல்லாம் வந்து வாங்குறதுக்கான பெரிய எடுப்புலாம் எடுத்து பண்ணவங்க அவங்க. அது போல ஒவ்வொருத்தரும் இருக்கும். இது இதுலயும் கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அனந்தாய தேவர்களுடைய படங்களும் எங்கெங்கெல்லாம் முடிஞ்சதோ அந்த அந்த படங்களும், இப்போ செல்வதி மாமா இந்த தெய்வம் அவர்களோட அவங்க பின்னாடி நடந்து வர்றது, இதெல்லாம் அந்த படங்கள்லாம் கூட இருக்கு. குடும்ப சமேதரா தெய்வம் அவர்கள் இருந்து எடுத்துக்கிட்ட படங்கள், அது போன்ற நிறைய இந்த மாடல் கார் தான் தெய்வம் அவர்கள் வந்து பயன்படுத்துனாங்க அப்படிங்கிற அதெல்லாம் காட்டுற அந்த மாதிரி பகுதிகள்லாம் இருக்குது. அதனால ஒரு இனிமையான ஒரு வரலாற்று ஓடம். அதே போல இதனுடைய கடைசி பார்த்தீங்கன்னா இது போன்ற சில சில திருவாக்கியங்கள் ஏதோ வெளி உலக மக்கள் இதை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா பளிச்சுன்னு அவங்களுக்கு வந்து பதியிற மாதிரி. இப்போ அந்த ஜெயிலுக்கு போறதை பத்தி தெய்வம் அவர்கள் வாக்கியத்தில் அருளி செய்கிறாங்க. அதை ஒரு படமாவே இப்போ நீங்க பார்க்கலாம். இதுல ஒரு போலீஸ் சூப்பரிண்டென்ட் ஜெயிலுக்கு போறாரு அப்படி இப்படி இருக்கும், ஒரு திருடன் திருடி ஜெயிலுக்கு போனா எப்படி இருக்கும், இதை குறித்தது. அதே போல இந்த இந்த படம் நீங்க பார்க்கலாம், தெய்வ திருவாக்கியத்துல கேட்டிருக்கலாம் நாம. அதை ஒரு படமாக ஒரு பாழுங்கிணத்துல ஒருத்தர் தொங்கிட்டு இருக்கிறது, கீழே ஒரு புலி, மேலே பார்த்தா ஒரு கொடிய விஷ பாம்பு, தொங்கிட்டு இருக்கக்கூடிய கயத்தை கட் பண்றதுக்கு ரெண்டு எலிகள். இந்த நிலையில வாடா என் கையை பிடிச்சிக்கோ இப்படிலாம் ஆபத்து இருக்கேன்னு ஒருத்தர் எடுத்து சொல்லி கையை நீட்டினா அதெல்லாம் அவங்க கொஞ்சம் கூட கவனிக்காம மேல இருந்து சொட்ட சொட்டா வரக்கூடிய தேன் கூட்டில இருந்து வரக்கூடிய தேனை வச்சு வச்சு சாப்பிடுறது. இது போன்ற உலக மக்கள் பளிச்சுன்னு பார்த்த உடனே புரியுற மாதிரியான அந்த படங்கள். மணல் வீடு கட்டுறவங்க அதிலேயே குடியிருக்க முடியுமான்னு தெய்வம் அவர்கள் திருவாக்கி கொண்டு கேட்கிற அந்த பகுதிகள், அதுக்கான படங்கள். ஸோ இது மாதிரியான நிறைய விவரங்கள் இருக்குது இதில். மூன்றாவது வால்யூம் அதே போல அதுல யார் யாருடைய சரிதம் இதுதான் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ வரதராஜானந்தர் தாத்தா, தவக்குடியானந்தர், கமலமுனியானந்தர், பூவாணி கொடியானந்தர், புலந்திரானந்தர், சவுந்தரராஜானந்தர், இது வரைக்கும் வந்தோம் இல்லைங்களா? அடுத்தது சாயுச்சியானந்தர், கலாநிதி ஆனந்தர், விநாயக சுந்தரம் பிள்ளை, கமலா ஆனந்தர், இளங்கலை கோட்டானந்தர், சங்கமுனி ஆனந்தர், நடராஜன் ஆசாரி, வரிசையா இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. ஸோ இதையும் எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அற்புதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். குழந்தைவேல் முத்துராஜா இந்த தாத்தாவுடைய வரலாறுலாம் அற்புதமாக இருக்கும். தெய்வ திருவாக்கியம், அதுக்கு தகுந்த மாதிரியான சில படங்கள். கடைசியாக இது போன்ற ஒரு தெய்வ திருவாக்கியத்தை பளிச்சுன்னு மனசுல நிற்கிற மாதிரியான சில படங்களோட கொடுத்துருக்கோங்க. ஆகவே சுருக்கமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாரும் வந்து வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம்.